ஒருபோதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என்னுடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நீங்காத நிழலாக வா இறைவா. ஒருபோதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என்னுடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்? ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வை ஏன் நுழைந்தாய்? மாறா உன் அன்பில் மகிழ் ஒன்று கண்டே, தாய் உற ஒன்று தேடும் பிள்ளை போல் நின்றேன், உன்னோடு நான் வாழுவேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம தான் யார் கூட வாழ்ந்துட்டுருக்குறோம்? நம்மளை ஏசப்பா எவ்வளோ எவ்வளோ அன்பு செய்கிறாரோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்ம எவ்வளவு நிறைவாக இருக்கோங்கிற நமக்கு புரியும் தானே? அப்படிப்பட்ட ஏசப்பா கூட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம லைஃப்பில் ஏதாவது குறைவுபட்டிருக்குமா? எதுக்காவது நம்ம சோர்ந்து போயிருப்போமா? கண்டிப்பாக கிடையாது. எல்லா சூழ்நிலைகள்லையும் சந்தோஷமும் எல்லா சூழ்நிலைகள்லையும் நிறைவும் மட்டும்தான் குட்டீஸ் நமக்கு இருக்கும். ஸோ இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பாடலை நம்ம பார்த்துருக்கோம், அப்படிதானே? அவருடைய உள்ளங்கைகளுக்குள்ள நம்மளை வச்சிருக்காரு, அப்படிதானே குட்டீஸ்? எதுவும் வந்து நம்மளை டச் கூட பண்ண முடியாது. நம்ம பயந்து கூட நம்ம நடுங்கிற ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ள அவர் என்ன பண்ணிக்குவார், அப்படியே நம்மளை அரவணைச்சு வச்சுக்குவார். ஸோ அப்படியே அவருடைய கரங்களுக்குள்ள நம்ம இருக்கிறோம், அப்படிதானே? இதை நம்ம எல்லாரும் நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோமா? இல்லை இல்லை, எனக்கு சோர்வு வருது அப்படின்னாலே அதை அதை சூழ்ந்து ஒரு ப்ரொடெக்ஷனும் எனக்கு வருது, அது அந்த பாதுகாப்பை என்னால் உணர முடியுதுன்னு நம்மள எத்தனை பேரால் உறுதியாக சொல்ல முடியும்? ஏசப்பாவுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் நான் எல்லா சோதனைகளையும் சந்திக்கிறேன், எல்லா போராட்டங்களையும் நான் கடந்து வர்றேன், அவருடைய தூதர் எனக்கு வழிகாட்டியாக இருக்கிறாருன்னு எத்தனை பேரால குட்டீஸ் நம்மளால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும்? இந்த நேரத்துலையும் கூட நம்ம சோர்வில் இருந்தாலும் கூட நம்மளால் நிறைவான சிரிப்பை நமக்கு தர முடியுது அப்படின்னா அதுக்கு முழு காரணம் நம்ம ஏசப்பாவா தான் இருக்க முடியும். அவர் நம்மளுக்குள்ள இருந்து நம்மளை இயக்குறதுனால மட்டும்தான் எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு ஒரே மாதிரியா இருக்கும் குட்டீஸ். ஸோ இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழின் படியாம், நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக அப்படிங்கிற வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழின் படியாம், நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. இந்த வசனத்தை கேட்கும்போது எனக்குள்ள இருந்தது அது என்ன, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்துல கேட்ட, அப்போ இஸ்ரவேலின் தேவன்கிறது யாரு? நம்ம ஏசப்பா நமக்கு வந்து நமக்கு வந்து நம்ம என்ன கேட்குறோமோ நம்ம கேட்கறதுக்கும் மேல நமக்கு நிறைவா கொடுக்கிற தேவன் தான். அப்படிதானே குட்டீஸ்? அது யாரு இஸ்ரவேலின் தேவன்? அப்போ அவங்கள பத்தி என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆக்சுவலி நமக்கு தெரியும், நம்மளோட இதுலயே மூவொரு தேவன் சொல்லியிருக்காங்க. தந்தை, மகன், தூய ஆவியார் இணைந்து மூவொரு கடவுளா நம்மளோட இருக்காங்க. அப்படிதானே குட்டீஸ்? இந்த இஸ்ரவேலின் தேவன், இந்த இஸ்ரேல் மக்கள் யாரு அப்படின்னா, இஸ்ரேல் மக்கள் பார்வோனோட பிடியில ரொம்ப போராட்டத்திலையும் அடியிலையும் உதையிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த மக்கள். அப்படி இருக்கும்போது அவங்க கடவுளை பார்த்து வேதனையோடு கதறி அழும்போது அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுக்கு என்ன பண்றாங்க, உடனே உடனே இஸ்ரவேலின் தேவன் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஒருத்தவங்களை அனுப்பி, நீ உடனே என் மக்கள் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்கள நீ மீட்டு கொண்டுட்டு வான்னு என்ன பண்ணாங்க, கூட்டிட்டு வந்தாங்க. இது எல்லாமே நமக்கு தெரியும். செங்கடலை பிளக்க வச்சு அவங்க முதல் அற்புதம் அதிசயம் எல்லோருடைய கண்களுக்கு முன்பாக அவ்வளோ வியக்கத்தக்க ஒரு விஷயம் நடந்தது எல்லாமே தெரியும். அப்போ இது ஏன் ஸ்பெசிஃபிக்காக அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரவேல் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனாலும் கூட அவங்களோட நம்பிக்கைக்கு நட நிறைய நிறைய என்ன பண்ண வந்தது, இடைஞ்சல்கள் வந்தது. அவங்க உடனே பின்வாங்கினாங்க. உடனே பின்வாங்கினா கூட கடவுள் அவங்கள கைவிடலை. திரும்ப திரும்ப அவங்கள மன்னிச்சு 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 அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணாங்க, கூட்டிட்டு வந்து அந்த கானான் தேசத்தை காண்பிச்சு அவங்கள மகிழ்விக்க வச்சாங்க. ஸோ இந்த விஷயத்த நான் அப்படிதான் குட்டீஸ் எடுத்துக்கிறேன். கடவுள் நம்ம நம்மளை எந்த சூழ்நிலையும் கைவிட போறது கிடையாது. ஆனா இஸ்ரவேலின் தேவன் ஏன் பர்டிகுலரா இந்த வசனத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம சோர்ந்து போக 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 நம்ம அவரை விட்டு பின் வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். திரும்ப நமக்கு சோர்வு வரும்போது, திரும்ப நமக்கு சந்தோஷம் வரும்போதுன்னு நம்மளுடைய செயல்கள் என்ன ஆயிட்டே இருக்கும், அந்த இஸ்ரவேல் மக்கள் போல மாறி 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 என்ன பண்ணிட்டு இருக்கும், இருந்துட்டே இருக்கும். ஆனாலும் கூட நம்ம மாறினாலும் கூட எந்த ஒரு சூழ்நிலையிலும் மாறாதவராக இருக்கிறது நம்ம ஏசப்பா தான், நம்ம மூவொரு கடவுள் தான். ஸோ இந்த நாளில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது அதுதான். அந்த உலகப்புறமா நம்ம தேடி ஓடுறவங்கெல்லாம் நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது நம்மளை சூழ்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சோர்வில் இருக்கும்போது, சில நேரம் நம்ம சோர்வுக்கே அவங்க காரணமாக இருக்கும்போது நம்ம தனியாக நிற்போம் பார்த்தீங்களா? ஆனால் ஏசப்பாவை இறுக பற்றி பிடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம என்னதான் அவரை விட்டு போனாலும், என்னதான் அவருக்கு விரோதமாக பேசியிருந்தாலும் கூட என் பிள்ளைன்னு முன்னாடி வந்து மொத அவரால் தான் நிற்க முடியும். நமக்காக எல்லா சூழ்நிலைகளையும் மாறாமல் ஒரே மாதிரி இருந்து செயல்பட ஏசப்பாவால் மட்டும்தான் குட்டீஸ் முடியும். ஸோ இந்த நாளில் மாறாத தேவனை நம்ம கைக்குள்ளே வச்சுருக்கோம், நம்ம இருதயத்துக்குள்ளே வச்சுருக்கோம். அவர் நம்மளை பாதுகாத்து அரவணைச்சு வச்சிட்ருக்காருங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். நம்ம தேடி ஓடுகிற இடங்களை தவிர்த்து நமக்குள்ளேயே இருக்கிற அவரை தேட முத நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்படி நம்ம தேடும்போது நம்மளுடைய விண்ணப்பத்தை அவர் நமக்கு கொடுக்கும்படியா, அவர் கொடுப்பேன்னு சொல்லலை, கொடுக்கும்படியா நான் ஆர்டர் போடுறேன், கட்டளையிடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. கட்டளைகள் எப்போதுமே நிறைவேற்றப்படும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு அவர் விட போகிற ஒரு ஒரு கட்டளைகளும் நிறைவான ஆசீர்வாதங்களாக நமக்கு நிறைவேற்றப்படும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் அப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் எனக்கு கட்டளை இடணும் டாடி, அதுக்கு நான் உங்களை இறுக பற்றி பிடிச்சிட்டு இந்த லைஃப்பை நான் வந்து போகணும் அப்படின்னு நம்மளுடைய முழு இருதயத்தையும் அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். கண்டிப்பாக நமக்கு நிறைவான பிளெஸிங்ஸ் கிடைக்கும். ஸோ ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீங்கள் எங்களை மன்னித்து வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறீங்க. எந்த சூழ்நிலைகளையும் எங்களை விட்டு விலகாதவராக இருக்கீங்க டாடி. நாங்களும் உங்கள் மேலே மாறாத அன்பாய், மாறாத விசுவாசத்தோடு இருந்து நாங்கள் செயல்பட தேவையான ஆசீர்வாதத்தை, ஞானத்தை எங்களுக்கு கட்டளையிடுங்க. ஆமீன்.